அரசாங்கத்தின் வருமான நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தி நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்க வரவு செலவு திட்ட உரையை ஆரம்பித்தார்.
ශ්‍රී ලංකාව ආර්ථිකය ගෙවිය යුතු විශාල ණය සම්භාරය සහ අයවැය හිඟය හිර වී තිබෙනවා.
இலங்கையின் பொருளாதாரம் செலுத்தப்பட வேண்டிய பாரிய கடன் சுமையாலும் துண்டுவிழும் தொகையாலும் சிக்கியுள்ளது. இந்த கடன் மற்றும் வரவு செலவு திட்டம் தொடர்பான பிரச்சினை எம்மால் உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல என்பதையும் அது எம்மீது சுமத்தப்பட்ட ஒன்று என்றும் நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன். விருப்பமில்லாவிட்டாலும் அதனை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. கடன் செலுத்துவதற்காக அரசாங்கத்தின் வருமானத்தில் பெருந்தொகை செலவிடப்படுவதால் அது முதலீடுகள் மற்றும் மூலதன செலவுகளை பாதித்துள்ளது. அதிகரித்து வரும் கடன் சுமைக்கு மத்தியில் கடன் வாங்கும் மூலங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றம் காணப்படுகிறது. செலுத்தப்பட வேண்டிய வெளிநாட்டு கடனும் அதிகரித்துள்ளது.
පෙන්නුම් කරවනවා.
சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்து நிதி அமைச்சர் இங்கு தெளிவுபடுத்தினார். அதன்படி சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு கடனுதவி வழங்குவதற்காக 500 மில்லியன் ரூபாவை அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், வன்னி, அம்பாறை, புத்தளம் மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் சிறிய கைத்தொழில் பூங்காக்களை அமைக்கவும் அரசாங்கம் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியுள்ளது. தரமான விதை மற்றும் நாற்றும் பொருட்கள் உற்பத்திக்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள உரமானிய முறைமை ரத்து செய்து சிறிய அளவிலான நெற்செய்கையை மேற்கொள்ளும் விவசாயிகளுக்கு மாத்திரம் உரமானியம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஹெக்டேயருக்கும் குறைவான விவசாய நிலங்களை வைத்திருப்போருக்கு 25,000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும். நெல்லிற்கான நிர்ணய விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நெல்லின் விலை 50 ரூபாவாகவும், சம்பா நெல்லின் நிர்ணய விலை 41 ரூபாவாகவும், நாட்டரிசி நெல்லின் நிர்ணய விலை 38 ரூபாவாகவும் அமைய உள்ளது. நுவரெலிய, தம்புள்ளை, அல்பிட்டிய, கப்பட்டி போல தம்புத்தேகம் ஆகிய பகுதிகளில் மரக்கறி மற்றும் பழங்களை களஞ்சியப்படுத்த குளிர் அறைகளுடன் கூடிய களஞ்சிய சாலைகளை அமைக்கவும் வரவு செலவு திட்டத்தில் சிபார்சு செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பக்கெட்டொன்றின் அதிகபட்ச சில்லறை விலை 295 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. மீனவர்களின் தொழில் சார்ந்த பாதிப்புகளின் தாக்கத்தை குறைப்பதற்காக 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஆயுள் காப்புறுதி வழங்கப்பட உள்ளது. சிலாபம், மிரிச, கல்முனை, வல்வெட்டித்துறை, காரைநகர் மற்றும் புராணவல்ல மீன்பிடி துறைமுகங்களை அபிவிருத்தி செய்வதற்கு 750 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட கம்பெனிகளின் அர்ப்பணிப்புகளுக்கு இணைந்துள்ள குத்தகை காலத்தினை முகாமைத்துவ கட்டமைப்பொன்றுடன் 50 வருடங்களுக்கு நீடிக்க திட்டமும் வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேயிலை ஏற்றுமதியின் போது சிலோன் டீ என இலச்சனை பொறிக்கப்பட வேண்டியது கட்டாயமாகும். தேயிலை மற்றும் ரப்பர் துறைகளுக்கான சலுகைகளை வழங்கும் வகையில் பெருந்தோட்ட துறைகளில் உள்ள கம்பெனிகளுக்கு 2 வருட வரிச்சலுகை வழங்கப்பட்டுள்ளது. 14,022 கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகள் 2,500 கொத்தணி கிராமங்களாக அபிவிருத்தி செய்யப்பட உள்ளது. கிராமிய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கிராமத்திற்கும் 1.5 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
வவுனியாவில் 200 மில்லியன் ரூபாய் செலவில் புதிய பொருளாதார வலயம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட உள்ளது. சிறிய குளங்கள் மற்றும் கால்வாய்களை புனரமைப்பு செய்ய 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வன பாதுகாப்பு, அபிவிருத்தி, சுற்றாடல், மாசுபடலை கட்டுப்படுத்தல், உயிர் வளங்களின் பாதுகாப்பிற்கு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் சிறுவர் பாதுகாப்புக்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மனித யானை மோதலுக்கு தீர்வு காணும் 3 ஆண்டு திட்டத்திற்காக 4000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் கைவினைஞர்களை பாதுகாக்கும் நோக்கில் இறக்குமதி செய்யப்படும் ஆபரணங்களின் மீது 10% செஸ் வரி அறவிடப்பட உள்ளது. தங்க இறக்குமதிக்காக வரிச்சலுகையுடன் கூடிய 50 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளன. விவசாய மீன்பிடி ஏற்றுமதி வலயங்களை ஸ்தாபிப்பதற்காக முதன்மை கைத்தொழில் அமைச்சுக்கு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து அரச பல்கலைக்கழகங்களிலும் இலவச வைஃபை வசதிகளை செய்து கொடுக்க உள்ளதாகவும் நிதி அமைச்சர் தனது வரவு செலவு திட்ட உரையில் குறிப்பிட்டார். 2 வருடங்களில் பிரதேச செயலகங்கள், மாகாண சபைகள், உப தபால் நிலையங்கள், போலீஸ் நிலையங்கள் உள்ளிட்ட அனைத்து அரசாங்க கட்டடங்களையும் இலத்திரனியல் ரீதியாக இணைக்கும் திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளது.
அடுத்த வருடம் முதல் தேசிய இலத்திரனியல் அடையாள அட்டை விநியோகிக்கப்பட உள்ளதாக ரவி கருணாநாயக்க இன்று தனது வரவு செலவு திட்ட உரையில் தெரிவித்தார். 2016ஆம் ஆண்டில் 200 ஸ்மார்ட் இலத்திரனியல் வகுப்பறைகளும் 2017ஆம் ஆண்டில் 1000 ஸ்மார்ட் இலத்திரனியல் வகுப்பறைகளும் ஸ்தாபிக்கப்பட உள்ளன. பொருளாதார எண்ணிலாக்க திட்டத்துக்கு 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதலீட்டு சபை, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி சபை ஆகியவற்றை மறுசீரமைப்பதற்காக அபிவிருத்திக்கான நிறுவனம் எனும் பெயரில் புதிய நிறுவனம் ஸ்தாபிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. புத்தளம், ஹம்பாந்தோட்டை மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்துவதற்கான திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பின்தங்கிய பிராந்தியங்களில் முதலீட்டாளர்களுக்கு அரச காணிகள் மற்றும் முதலீடு தொடர்பிலான வரி சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. கடந்த வரவு செலவு திட்டத்தில் விதிக்கப்பட்ட சொகுசு வரி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நீக்கப்பட்டுள்ளது. காணி விவகாரங்கள் தொடர்பிலான பிரத்யேக வங்கியொன்றை உருவாக்குவதற்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 5 ஆண்டுகளில் 1 லட்சம் வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டம் ஒன்றை அரசாங்கம் முன்னெடுக்க உள்ளது. மத்திய வகுப்பினர் மற்றும் தனியார் ஊழியர்களுக்கு கொழும்பு, யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி உள்ளிட்ட முக்கிய நகரங்களை மையமாக கொண்டு விசேட வீடமைப்பு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. உருக்கு, ஓடுகள், மாபிள் மற்றும் மலசலகூட உபகரணங்களுக்கான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டுள்ளது. நிர்மாணத்துறையில் பயிற்சி பெறும் ஊழியர்களுக்கு மாதாந்தம் 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் வர்த்தக வலயங்களை அமைக்கவும் ஆடைகள், பாதணிகள், இலத்திரனியல் உபகரணங்களுக்கு வரிச்சலுகை வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு நாணய பரிமாற்றத்தை இலகுபடுத்தும் வகையில் கொழும்பில் சர்வதேச நிதி கேந்திர நிலையத்தை அமைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கொழும்பு DR Wijewardena மாவட்டத்தில் 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சர்வதேச நிதி கேந்திர நிலையம் அமைக்கப்படவுள்ளது. அரச வங்கிகள் சில ஒன்றிணைக்கப்பட உள்ளதுடன் திவிநெகும அபிவிருத்தி வங்கி தேசிய சேமிப்பு வங்கியுடன் இணைக்க திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஊழியர்களதும் மாதச் சம்பளத்தை வங்கிக் கணக்குகளூடாக செலுத்தப்பட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தவணை அடிப்படையில் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கான மதிப்பீட்டு கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன.
மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை மதிப்பீடு செய்வதற்கு 2500 ரூபாய் கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என்பதுடன் ஏனைய வாகனங்களுக்கு 15,000 ரூபாய் செலுத்தப்பட வேண்டும். 55 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் 15 லட்சம் ரூபாவுக்கு மேற்பட்ட சேமிப்புக்கு 15% வட்டி வழங்கப்படும். கல்வித்துறையின் மேம்பாட்டுக்காக 90,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாலம்பே பகுதியில் மகாபல பல்கலைக்கழகத்தை அமைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை உள்நாட்டு வெளிநாட்டு தொழில் முகாமைத்துவ நிபுணர்களை கொண்டு மறுசீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை மிஹின் லங்கா சரசிரி எனும் பெயரில் சலுகை கட்டண விமான சேவை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஜூலை பகிஷ்கரிப்பாளர்களுக்கு ஒரே தடவையில் செலுத்தப்படும் 2,50,000 ரூபாவை ஒதுக்குவதற்கு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் திட்டமிடப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட 11 அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் வரவு செலவு திட்டத்தில் குறைக்கப்பட்டுள்ளன. உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் மீதான வரி 25 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. 425 கிராம் எடை கொண்ட டின் மீனின் விலை 125 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் நெத்தலியின் அதிகபட்ச சில்லறை விலை 410 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பருப்பு 1 கிலோகிராமுக்கான அதிகபட்ச சில்லறை விலை 169 ரூபாவாகும். கட்டா கருவாடு 1 கிலோகிராமுக்கான அதிகபட்ச சில்லறை விலை 1100 ரூபாய் எனவும் சாலை கருவாடு 425 ரூபாய் எனவும் வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் கடலையின் அதிகபட்ச சில்லறை விலை 169 ரூபாவாகும் எனவும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 12.5 கிலோகிராம் எடையுடைய சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை உடன் அமலுக்கு வரும் வகையில் 150 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. 1 லிட்டர் மண்ணெண்ணெயின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. பங்குச்சந்தை வரி, சொகுசு மற்றும் அரை சொகுசு வாகன வரி, சுற்றுலா அபிவிருத்தி வரி ஆகியன இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நீக்கப்பட்டுள்ளன. புகையிலை, மதுபானம், சூதாட்டம் மற்றும் பந்தய நிறுவனங்களின் வருமானத்தின் மீது 25% மேலதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் மொத்த மற்றும் சில்லறை வர்த்தக துறைகள் பெறுமதி சேர் வரியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. பெறுமதி சேர் வரி செலுத்துவதற்கான குறைந்தபட்ச வருடாந்த எல்லை 12 மில்லியன் ரூபாய் என வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேச நிர்மாண வரி 4 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கசினோ பிரவேச வரி நீக்கப்பட்டுள்ளதாகவும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ஜின் கொள்ளளவு அடிப்படையிலான உற்பத்தி வரியை வாகனங்களுக்காக அறிமுகப்படுத்துவதற்கான திட்டம் தொடர்பிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியின் போது அனைத்து வாகனங்களுக்கு உரிமைச் சான்றிதழ் பெறப்பட வேண்டும் எனவும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உரிமத்துக்கான கட்டணம் 2000 ரூபாய் எனவும், கார்களுக்கு 15,000 ரூபாய் எனவும், ஏனைய வாகனங்களுக்கு 10,000 ரூபாய் எனவும் வரவு செலவு திட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன வருமான அனுமதி பத்திர கட்டணத்தை அதிகரிப்பதற்கான திட்டமும் புகைப்பரிசோதனை கட்டணத்தை 5000 ரூபாய் வரை அதிகரிப்பது தொடர்பிலும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் உதிரிப்பாகங்களை இணைத்து தயாரிக்கப்படும் வாகனங்களை பதிவு செய்வதற்காக 2016 மார்ச் 31ஆம் தேதி வரை சலுகை காலம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது வர்த்தக ரீதியிலான வாகனங்களை 7,50,000 ரூபாவிற்கும் கார்களை 1 மில்லியன் ரூபாவுக்கும் பதிவு செய்வதற்கான வாய்ப்பு தொடர்பிலும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் வாகன அனுமதி பத்திரங்களை விநியோகிக்கும் நடைமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வாகன அனுமதி பத்திரம் பெறுவதற்கு தகுதியான அரசு அதிகாரிகளுக்கு நிதி சலுகை வழங்குவது தொடர்பிலும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாளிகை வரி தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் எனவும் மதுபான உற்பத்தி அனுமதி பத்திர கட்டணம் 150 மில்லியன் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் மதுபான உற்பத்தி நிறுவனங்களுக்கு புதிதாக மாதாந்த கலால் வரியை சேர்ப்பது தொடர்பிலும் வரவு செலவு திட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளுக்காக அறவிடப்படும் சர்வதேச தொலைத்தொடர்பு கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆங்கில தொலைக்காட்சி நாடகம் மற்றும் திரைப்படங்களை வர்த்தக விளம்பர கட்டணங்களில் இருந்து விடுவிப்பதற்கான திட்டம் தொடர்பிலும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.